ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்து வந்துருச்சுங்க. லேட்டாக வந்திருக்கு, ஆனாலும் லேட்டஸ்ட்டாக செம்ம ப்ரொமோ. அதிரடியாக வந்து களத்தில் இறங்கி விஜய் வந்து சூப்பராக வந்து பயங்கரமாக வெறித்தனமாக வந்து அனல் பறக்கிற மாதிரி பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமான ப்ரொமோ. முத்துமலரையும் கண்டுபிடிச்சாச்சு, கிருஷ்ணாவையும் கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டார். தப்பிச்சு ஓட பார்த்தாங்க அவங்க. அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, கண்டுபிடிச்சி நிவினும் விஜயும் கண்டுபிடிச்சி சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. அது வந்து பசுபதி தான் வந்து இவங்களை வந்து அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளோட விஜய் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. முத்துமலரே வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பயங்கர சாக்கில் வந்து ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக இருக்காங்க. விஜய் வந்து பயங்கர டென்ஷன், பயங்கர கோபத்தில் இருக்காருங்க. இனிமேல் சீரியல் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதா பயங்கர அதிரடி கதை களத்தோடு வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. இப்போ இனிமேல் இவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குற நிறைய விஷயங்கள். இப்போ சாரதாவுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. என்ன தெரிஞ்சிச்சு? முத்துமலர் வந்து பசுபதி அனுப்பின ஆள் அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு. இனிமேல் விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சூப்பர் ப்ரொமோங்க. பொங்கலுக்கு அப்புறமா வந்து நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ இதுதான். இந்த மாதிரி ஒரு அனல் பறக்கிற கதைக்களத்தோடு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிருந்தோம். அதே மாதிரி ப்ரொமோ தான் வந்து விட்டுருக்காங்க. சூப்பர். இந்த வீக் ஃபுல்லாக வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? செம்ம ப்ரொமோ.